PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் பி குருஸ் சேனல் சார்பாக இனிய பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் கோயம்புத்தூர் மாநகரிலே சிங்காநல்லூர் அருகிலே வேத நாராயணர் வேத பாடசாலா, அந்த பாடசாலையினுடைய கணபாடிகள் திரு விஷ்ணுவர்தன் கணபாடிகள் அவர்களை சந்திக்க போறோம். நமஸ்காரம்.
ஸ்ரீமன் நாராயணா நமஸ்காரம். எல்லாருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லி ஆரம்பிக்கிறேன். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்துக்கும் நம்மளுக்கு முதல்ல ஆரம்பமா இருக்கக்கூடிய சுபமான ஒரு காலம் உத்தராயண புண்ணிய காலத்துல இருந்து நாளைக்கு பொங்கல் தினமானது ஆரம்பிக்க போறது. இந்த ஒரு நன்னாளில் எல்லாருக்கும் பி குரூப்ஸ் சேனல் சார்பாக எல்லாருக்கும் இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நமஸ்காரம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம் வாத்தியார். ஆஹ் அதாவது பொங்கல் திருநாள், தை திருநாள் அப்படின்னாலே தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண்டிகை. அந்த பண்டிகை பற்றிய சிறப்புகள் பத்தி சொல்லுங்களேன்.
அவசியம். இது வந்து நம்மளுடைய பிராணன் ஆதாரமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அன்னம். அந்த அன்னத்துக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய விஷயம் விவசாயம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல நம்மளுடைய விவசாய திருநாளா நம்மளுடைய பாரத தேசம் முழுக்கவே இதை வந்து கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப விசேஷமா அதை வந்து எடுத்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நல்நாள்ல என்ன விஷயம்னா, எப்படி அந்த பால் பொங்கி பெருகி அந்த ஒரு விஷயமானது மென்மேல அபிவர்த்தனமாகிறதோ அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல விஷயங்களும் பொங்கி பெருகி வரணும் அப்படின்ற ஒரு முதல் உத்தராயண புண்ணிய காலங்கள்ல நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே அதே மாதிரி அபிவர்த்தனமாகும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நன்னால நம்ம எல்லாரும் அனுஷ்டிக்க அனுஷ்டிச்சு வந்துட்டு இருக்கோம். இந்த பொங்கல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆரோக்கிய காரகனான கூடிய சூரிய பகவானை நம்ம வந்து இதுல பிரார்த்தனை பண்றோம். சூரிய பகவான் எப்படின்னா நம்மளுக்கு அவருக்கு மித்திரன்னு ஒரு பேர் இருக்கு. அப்படின்னா நண்பன் அர்த்தம்.
எப்படின்னா, நம்மளுடைய விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு பருவநிலை மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு பிரத்யக்ஷ தேவதை அப்படின்னா அது சூரிய பகவான். நம்ம எல்லாருக்கும் அது தெரியும். அவரை வந்து இன்னைக்கு, அதாவது பொங்கல் தை முதல் முதல் நாள்ல வந்து அவரை வந்து வணங்கி நம்மளுடைய எல்லா விதமான சௌக்கியங்களும் அவருடைய அனுகிரகத்தாலே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஆரம்பிக்கிறோம். அவருக்கு ஏழு குதிரைகள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒரு சக்கரம் கொண்ட ஒரு பெரிய மகாரதம். அந்த ரதத்துல அவர் உத்தர திக்குல இருந்து, அதாவது உத்தர திக்க நோக்கி, உத்தரம்னா வடக்கு, சூரியன் கிழக்குல உதித்தாலும் இப்போ எப்படி இருப்பார் அப்படின்னா தென்கிழக்குல உதிப்பார். தென்கிழக்குல உதிச்சு வடகிழக்கு வரைக்கும் நகரக்கூடிய காலங்கள் உத்தர அயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலம் நாளையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்படி உத்தரம் அப்படின்னு சொல்ல சொல்றச்சே அது வந்து ஒரு வடக்கு அப்படின்னா மேல் கொண்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஜெயம் பண்ணி போகக்கூடிய ஒரு காலம். அதாவது இப்போ கா இரவுலிருந்து பகல் வருது இல்லையா, நமக்கு வந்து எப்படி வந்து இரவுலிருந்து பகலோ, தேவர்களுக்கு தனுர் மாதம் அப்படின்றது உஷக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த காலம் மூணு டு நாலு அந்த இந்த மாதிரி ஒரு அஞ்சரை அது வரைக்கும் வந்து பிரம்ம முகூர்த்தம். அதுதான் தனுர் மாசத்துல நம்ம வந்து சீக்கிரமாவே கோவில்கள்ல வந்து ஆஹ் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த உற்சவங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்துதான் சூரியனுடைய உதயம் ஆரம்பிக்கிறது ஆறு மணிக்கு மேல. அது மாதிரி இந்த மகர மாசம் அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிதான மாசம். அது அவர் உதிச்சு வரக்கூடிய, இதுக்கு முன்னாடி எல்லாம் பிரம்ம முகூர்த்தம் உஷக்காலம்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி ஆஹ் அருணோதயம்னு சொல்லக்கூடிய காலங்கள் தனுர் மாசங்கள் எல்லாம். இந்த மகர மாசம்ன்றது சூரியன் பிரத்யட்சமா வரக்கூடிய ஒரு காலமா வந்து நம்மளுக்கு வந்து இந்த பன்னெண்டு மாதங்கள்ல மகர மாசம் மொத்தம் பன்னெண்டு சங்கராந்தி, அதுல மகர மாசத்துல வர்றதுனால அது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி நம்ம அந்த முதல் நாள்ல வந்து இந்த மாதம் முழுக்கவே மகர மாசம்தான். இந்த முதல் நாள் நம்ம வந்து இந்த தை திருநாள் பொங்கல் நாளா நம்ம வந்து இதை அனுஷ்டிக்கிறோம். ஆஹ் மேற்கொண்டு ஆஹ் சொல்லுங்க.
இந்த ஆஹ் இல்ல பொங்கல் சிறப்புகள் பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்ப மக்கள் கொண்டாடுறச்சே அவங்களுக்கு இதுக்கான நல்ல நேரம், நாளைக்கு பொங்கல் கொண்டாடுறது, இன்னைக்கு பொங்கல் கொண்டாடுற நேரத்துல எது நல்ல நேரம் பொங்கலுக்கு?
பொங்கலுக்கு வந்து நாளைக்கு புஷ்ய நட்சத்திரத்துல இந்த பொங்கலானது நம் அந்த முகூர்த்தமானது நம்மளுக்கு வர்றது. நேரம் பார்த்தா நம்மளுடைய குரோதி வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளைக்கு பிரதமை திதியோட கூடிய புஷ்ய நட்சத்திரம் சித்தயோகம் சுபயோகத்துல பன்னெண்டு பதினொன்னு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தை மாச பிறப்புன்றது நம்மளுக்கு வர்றது. இதுல காலையில எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி நம்மளுக்கு வந்து ஒரு முகூர்த்தம். ஆனால் நம்மளுக்கு தை பொ பிறக்கிறதுன்றது பார்த்தா பதினொன்னு ஐம்பத்தெட்டுக்கு தை வந்து பிறக்கிறது. நம்ம பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய நேரங்கள் வந்து காலையில வந்து நல்ல நேரம்னு பார்க்கறச்சே எட்டு டு ஒன்பதுக்குள்ள பண்ணலாம். தை மாசம் பறந்ததுக்கு அப்புறமா இப்போ சன்னவதி தர்ப்பணங்கள்லாம் வந்து வைதிகாலாம் பண்ணுவா. அவெல்லாம் முதல்ல தர்ப்பணங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்றக்கூடிய காலங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு மணிக்குள்ள பொங்கல் வந்து வைக்கலாம். அது வந்து சுபமான நேரம். அந்த நேரத்துல நம்ம பொங்கலை வந்து அனுஷ்டிக்கலாம்.
ஆஹ் இந்த பொங்கல் பண்டிகை தமிழர் திருநாள் சொன்னீங்க இல்லையா, இப்ப தேசம் முழுக்க கொண்டாடுறது இந்த பழக்கம் இருக்குன்னு சொன்னீங்களா, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ஆமா, இந்தியாவில பல மாநிலங்கள் உண்டு. எல்லா மாநிலங்கள்லுமே பொங்கலை வந்து ஒவ்வொரு பேர் சொல்லி அதை வந்து அனுஷ்டிக்கிறா. அந்த கொண்டாட்டம் வந்து நம்மளுடைய பாரம்பரியமா இந்துக்கள் எல்லாருமே வந்து அதை ரொம்ப உற்சாகமா இன்னொன்னு குடும்பத்தோட வந்து அதை வந்து அனுஷ்டிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் எப்படி அதை கொண்டாடுறான்னா, இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல பொங்கல்னு சொல்றோம், வேற வேற மாநிலங்கள்ல அதுக்கு ஒரு ஒரு ப பேர் வச்சு அதை வந்து கொண்டாடுறா. பொதுவா மகர சங்கராந்தின்னு சொல்றா தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா இடத்துலையும். அது போக வேற பேர்களும் உண்டு. இப்போ ஆஹ் பஞ்சாப் எடுத்துட்டேன்னா அங்க லோக்ஹி அப்படின்னு சொல்லி இந்த தினத்தை வந்து அனுஷ்டிக்கிறா. அசாம்ல வந்து பீஹு அப்படின்னு சொல்லி இந்த நாளை வந்து அவ அனுஷ்டிக்கிறா. குஜராத்ல வந்து உத்தராயன், ஏன்னா உத்தராயணத்துல ஆரம்பம், உத்தராயணத்தோடைய ஆரம்பமா இருக்கிறதுனாலயே இந்த பஞ்சாப்ல குஜராத்ல வந்து உத்தராயன்னு சொல்லி அதை அனுஷ்டிக்கிறா. கர்நாடகால பொலி அப்படின்னு சொல்றா. நான் பொலின்னு சொல்லி அந்த நாளை வந்து கொண்டாடுறா. மேற்கு வங்கத்துல பார்த்தேன்னா போஷ சங்கராந்தின்னு சொல்றா. அதே மாதிரி கேரளால மகர விளக்கு அப்படின்னு சொல்றா.
கர்நாடகா, அது ஆந்திரா, தெலுங்கானா இப்ப ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அதுல மகர சங்கராந்தினும் சொல்றா, இன்னொரு சுக்கராய் அப்படின்னு சொல்லி நாளையோடைய பேருக்கு வந்து தெலுங்கு தேசம், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்லாம் வந்து இப்படி ரெண்டு விதமான பேர் சொல்லி நாளைக்கு அதை அனுஷ்டிக்கிறா. மகாராஷ்டிரால வந்து கிஷான் தின் அப்படின்னு சொல்லி, நம்ம எப்படி இங்க விவசாய திருநாள கொண்டாடுறோமோ அவளும் கிஷான்னா இதே விவசாயம் சம்பந்தப்பட்ட பேர் தான் கிஷான்னு சொல்லக்கூடியது. வயலுக்கு பேர் கிஷான்னு சொல்லுவாங்க, கிஷான் தின்னு சொல்றா. மகர சங்கராந்தின்றதும் அவளும் அந்த பேரை வச்சுட்டு இருக்கா. என்னென்ன பண்ணுவா அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுல எப்படி வந்து சூரிய வழிபாட்டுக்கு பொங்கலை வச்சு ஆஹ் எல்லாரும் வந்து அதை வந்து அனுஷ்டிக்கிறாளோ, ஆஹ் ஒவ்வொரு மாநிலங்களையும் அதே மாதிரி ஒவ்வொரு விதமான நைவேத்தியங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இப்போ பஞ்சாப்ல லோக்ஹின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல என்னன்னா மக்காச்சோளம், நிலக்கடலை இதை வச்சு சுவாமிக்கு வந்து சூ மக்காச்சோளம் நிலக்கடலை இதை வச்சு சூரிய பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்ணி அதை வந்து அனுஷ்டிக்கிறார். அது போக விளக்கோட சேர்த்து, விளக்கும் சேர்த்து நம்ம இப்ப தீபாவளி எல்லாம் எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி பொங்கல் அன்னைக்கும் விளக்கு வழிபாடு பண்ணி பண்றா. குஜராத்ல வந்து உத்தராயணம்னு சொல்லி பண்றா. அதுல வந்து இன்னைக்கு பட்டம் விடுவா. நாளைக்கு பட்டம் விடுறது, அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து இனிப்பு பலகாரங்களை கொடுத்து அதை வந்து கொண்டாடுறது, எள்ளு லட்டு பண்ணி அவ அங்க குஜராத்ல கொண்டாடுறா. அப்புறம் அசாம்ல போகாலி பிஹு அப்படின்னு சொன்னேன். அவ என்ன பண்ணுவான்னா, நாளைக்கு நம்ம மாட்டு பொங்கல் எப்படி நம்ம அனுஷ்டிக்கிறோமோ அதே மாதிரி அவ அஞ்சு நாள் அனுஷ்டிக்கிறா. மாடுகளுக்கு வந்து விசேஷமா புது துணி மாதிரி போட்டு அதுக்கு அலங்காரம் பண்ணி ஆஹ் அதோட சேர்ந்து மக்கள் எல்லாரும் கூட அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் இந்த மாதிரி கீதம், நர்த்தனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவளுடைய ஒரு நாட்டிய கலைகள் எல்லாம் வந்து நாளைக்கு கொண்டாடுறா. கர்நாடகால பொலி அப்படின்னு சொன்னேன். அவளும் வந்து எள்ளு பெல்லா அப்படின்னு சொல்லி எள்ளும் வெள்ளமும் சேர்த்து நாளைக்கு சுவாமிக்கு வந்து ஆஹ் நைவேத்தியம் பண்ணி குழந்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பரிசு மாதிரி கொடுத்து நாளைக்கு அந்த விஷயத்தை கொண்டாடுறா. மகாராஷ்டிரால வந்து ஆஹ் இந்த பொன் குழந்தை எல்லாம் ஹல்தி குங்குன்னு சொல்லுவா. இந்த குங்குமத்தை அந்த மருதாணி வச்சு நாளைக்கு விசேஷமா நிறைய ஆஹ் விதங்கள்ல டிசைன்ல வந்து கைக்கு வச்சுப்பா. காளைகளை வந்து அழகுபடுத்துவா நாளைக்கு மகாராஷ்டிரால. அதோட சேர்ந்து அவளுடைய கோதுமை பண்டங்கள் மூலியமா நாளைக்கு வந்து சூரியன் வந்து கோதுமை அதிபதி, நான் தானியங்களை கோதுமைக்கு அதிபதின்றனால நாளைக்கு கோதுமையில அவ விசேஷமா நைவேத்தியங்கள்லாம் பண்ணி நம்ம பொங்கல் பண்ற மாதிரி அவ அங்க சப்பாத்தி அதுலயே நிறைய விஷயங்கள் இனிப்பு பலகாரங்கள்லாம் பண்ணி நாளைக்கு பண்றா. கேரளால மகர ஜோதி தரிசனம் நாளைக்கு.
விசேஷமா அதான் மகர விளக்குன்னு சொல்லி அன்னைக்கு அவ அதை அனுஷ்டிக்கிறா. இந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லயுமே நாளைக்கு வந்து நம்மளுடைய தர்மத்துல, இந்து தர்மத்துல வந்து இந்த பொங்கல் பண்டிகையை வந்து எல்லாருமே பாரத தேசத்துல எல்லாருமே அனுஷ்டிக்கிறா.
ஓகே.
விவித விதமான ரகங்கள்ல ஆஹ் பூஜைகள்லாம் பண்ணி அந்த சூரிய பகவானால நம்மளுக்கு இந்த விவசாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நெற்பயிர்கள், நெற்பயிர்கள்லாம் எல்லா விதமான பயிர்கள்லையுமே நம்ம அரிசியில வந்து பிரதானமா பண்றதுனால நம்ம வந்து இங்க பொங்கல் வைக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு விதேசங்கள்லையும் அந்த மாதிரி அத மாநிலங்கள்லையும் அந்த மாதிரி பண்ணி அனுஷ்டிக்கிறார். விஷயம் என்னன்னா ஆரோக்கியக்காரக்கனும் சூரியன் தான் நம்மளுக்கு வந்து. அதான் தான் சூரிய நமஸ்காரம் பண்ணா நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம், கண் பார்வை நன்னா தெரியும்னு சொல்லுவா. அது நாளை கொண்டாடக்கூடிய இந்த விஷயங்கள்னால நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, மன ஆரோக்கியம், வாழ்க்கையும் ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளால ஆஹ் கொண்டு போக முடியும் நாளைக்கு பண்ணக்கூடிய பூஜையினால. எல்லாரும் கார்த்தால என்ன பண்ணுவா அப்படின்னா, அந்த கா பெரியவாள்லாம் என்ன பண்ணுவான்னா சூரியனுடைய அந்த பிம்பத்தை வரைவா. அதாவது மாக்கோலம், மாக்கோலம்னா அரிசியால பண்ணப்பட்ட மாவு, அதுல வந்து சூரிய பிம்பம் கோலம் இட்டு அதுக்கு வந்து வெளியிலேயே பொங்கல் வைக்கணும்.
இது
அது ரொம்ப விசேஷமானது. சூரியன் முன்னாடி பொங்கல் வச்சு
வீட்ல இது இதெல்லாம் வீட்லயா இல்ல கோவில்ல நடக்கும்ன்றீங்களா?
எல்லா இடத்துலயுமே நடக்கும், கோவில்லையும் நடக்கும், ஆத்துலயும். நம்ம இப்போ ஆஹ் நவீன காலமா ஆனதுனால குக்கர்ல வச்சுட்டு இருப்போம், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் ஆத்துலயே ஒரு கேஸ்ல வச்சாலும் பானை வச்சு வைக்கிறது உண்டு, புது பானை வச்சு வைக்கிறது உண்டு. ஆனா என்ன விஷயம்னா எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆஹ் உற்சாகமா அதை வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த உணவு பதார்த்தங்கள்லாம் வரத்துக்கு காரணம் சூரிய பகவான், அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேண்டி இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். விவசாயிகளுக்கு நம்ம வந்து உறுதுணையா இருக்கோம்ன்றதை வந்து இந்த கொண்டாட்ட கொண்டாட்டத்தின் மூலியமா நம்ம வந்து அவளுக்கு தெரியப்படுத்துறோம். இல்லாதவாளுக்கு நம்ம ஏதாவது இந்த மாதிரி இன்னைக்கு பண்ணின அந்த ஆத்துல பண்ணக்கூடிய அந்த ப அந்த தின்பண்டங்களை அவளுக்கும் கொடுத்து பகிர்ந்து நாளைக்கு வந்து அதை வந்து ஆஹ் அவளோடையும் சேர்ந்து நம்ம இந்த கொண்டாட்டத்தை அனுஷ்டிக்கணும்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரியத்துல பெரியவாள்லாம் அப்படியே நம்மளை வழி வழி வழியா கொண்டு வந்திருக்கான். அதுக்குத்தான் முதல் நாளான இன்னைக்கு போகி அன்னைக்கு என்ன பண்ணுவான்னா, எல்லா பழைய அந்த படுக்கைகள், பழைய துணி, இதெல்லாம் வந்து அந்த பழையன கழிதல்னு சொன்னா இதைத்தான் கழிதல்னு சொல்லியிருக்கான். பழைய படுக்கை இதெல்லாம் இது வந்து வருஷம் வருஷம் மாத்தணும்னு இருக்கு.
அதை அப்படியே உபயோகம் பண்ணிட்டு இருந்தது இருந்தா அது மூலியமா நம்மளுக்கு வந்து அனாரோக்கியம் வரும்ன்றதுனால இதெல்லாம் கழிச்சுட்டு புதுசா நாளையில இருந்து புது படுக்கை, புது பாய், வஸ்திரங்கள் எல்லாம் வந்து நல்ல வஸ்திரங்களை உடுத்தி நாளையில இருந்து எல்லாம் இன்னைக்கு எல்லாம் நிறைய பேர் ஆத்துல எல்லாம் வசதி இருக்கிறவா சுண்ணாம்பு அடிச்சுடுவா. அப்பெல்லாம் வந்து குடிசை வீடு ஜாஸ்தியா இருந்ததுனால கார்த்தால ஆரம்பிச்சா சாயங்காலத்துக்குள்ள ஆடு ஆகம் வீடு முழுக்க வெள்ளை அடிச்சு முடிச்சிடுவா. போகி அன்னைக்கு தேவையில்லாத எல்லா விதமான பதார்த்தங்களையும் விசர்ஜனம் பண்ணி நம்ம மனசுக்குள்ளேயும் தேகத்திலையும் இருக்கக்கூடிய கெட்ட ரோகங்கள் எண்ணங்கள்லாம் இன்னையோட போகட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்திர உபாசனை பண்றது போகி அன்னைக்கு பண்ணுவா. நாளைக்கு எல்லாம் புதுசா ஆரம்பிக்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நடந்தது முன்னேற்றமா இருந்தா இன்னும் அதுக்கு அடுத்து மேற்கொண்டு மேல் நோக்கி போகக்கூடிய விஷயங்களை கவனிக்கிறதும், ஏதாவது இது வரைக்கும் ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதனால நம்மளுடைய நம்ம வாளுக்கும் நம்ம சேர்ந்தவாளுக்கும் ஒரு கெட்ட விஷயமா இருக்கு அப்படின்னா அதை இன்னையோட விட்டு போகி அன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நாளையிலிருந்து நம்மளுடைய இந்த மேல் நோக்கி போகக்கூடிய அந்த சூரியனுடைய நம்மளுடைய எண்ணங்களும் வாழ்க்கையும் மேல் நோக்கி போகட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நாளைக்கு இந்த கொண்டாட்டத்தை நம்ம எல்லாரும் அனுஷ்டிப்போம்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா தெளிவா பல விஷயங்களை சொன்னீங்க. குறிப்பா அந்த கோலம் போடுறத பத்தி சொன்னீங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அது மா கோலம் போடுவா நாளைக்கு. அதுவும் ஆத்து வெளியே எல்லா எப்பயுமே மா கோலம் தான் போடுறது. நாளைக்கு சூரியனை உத்தேசிச்சு அவர் மாதிரியேவும் வந்து ஒரு வட்டமா ஒரு கோலம் போட்டு ஆஹ் அந்த சூரிய கிரணங்கள் மாதிரி சூரியனை சுத்தி எப்படி ஒளி வட்டங்கள் வருதோ அது மாதிரி வட்டமா போட்டு அதுக்கு மேல கோடெல்லாம் வரைஞ்சு அவருக்கு வந்து அந்த பிம்பத்திலேயே பூஜையெல்லாம் பண்றது. அப்ப அவ ஆத்துல எப்படி தெரியுமோ அந்த மாதிரி வாத்தியார் வச்சு பண்றதும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆத்மார்த்தமா சூரியனை வந்து அவளுக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் பாசுரங்களோ இல்லை ஸ்லோகங்களோ இதை சொல்லி அரு அவ ஒவ்வொரு ஆத்துல எந்த சம்பிரதாயம் இருக்கோ அந்த சம்பிரதாயப்படி சூரிய பூஜை பண்ணணும்.
வழிபாடு செய்யலாம்.
ஆமா, சூரிய பூஜை பண்ணிட்டு சூரிய உதயத்துல சூரியன் முன்னாடி தான் பண்ணணும்னு இருக்கு.
ஓகே.
அந்த மாக்கோலம் பக்கத்திலேயே தான், அதாவது எப்படின்னா ஒரு மூணு கல், மூணு செங்கல் இல்லாட்டி மூணு பெரிய கல் வச்சுட்டு அது மேல வந்து பானையை வச்சுட்டு பானைக்கு மேல வந்து ஒரு மூணு கரும்பு இல்லைன்னா நாலு கரும்பு மேல பந்தல் மாதிரி, அதாவது கரும்பாலேயே பந்தல் போடணும்.
வச்சு கட்டி விட்டு கீழே அதுக்கு கீழே நேரா வந்து அந்த சூரியனுடைய கோலம், ஒவ்வொருத்தருக்கும் புள்ளி வச்ச கோலத்திலேயே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஆஹ் சூரியனுடைய பிம்பத்தை வரைவா ஒவ்வொரு ஆத்துலையும். முடிஞ்ச அளவுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணணுன்ற ஒரு நேரமோ இல்லாத பட்சத்துல ஒரு வட்டமா மாக்கோலத்துல வந்து ஒரு பிம்பத்தை வரைஞ்சு மேல சூரிய கிரணங்கள் மாதிரி கோடெல்லாம் போட்டு ஒரு கண்ணு மூக்கு வாயெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு நம்மளால முடியுமோ அந்த மாதிரி பண்ணி அந்த பிம்பத்துக்கே பூஜை பண்றது. புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணி பொங்குன அந்த பொங்கலை வந்து டைரக்டா சுவாமிக்கு பிரத்யக்ஷமா சூரியனுக்கு காமிச்சு அந்த இடத்துல அந்த பிம்பத்துக்கு கீழே வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை நம்ம கூட இருக்கிறவா எல்லாருக்கும் பகிர்ந்து நாளைக்கு எல்லா விஷயங்களும் இந்த மாதிரி ஒன்று கூடி உண்டு மகிழ்ந்து இருக்கணும்னு சொல்லி நாளைக்கு பகவான் இடத்துல பிரார்த்தனை. எப்படி இருக்கணும்னா ஆரோக்கியமா இருக்கணும், ஐஸ்வர்யத்தோட இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், சுகமா இருக்கணும். இது எல்லாமே எப்படி இருக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்ன்ற எண்ணம் இருக்க பட்சத்துலதான் அது இருக்கும். தனிச்சு நம்ம இருக்கணும்னு நினைச்சோம்னா அது வந்து எப்படியும் தனிக்கட்டை பலம் இருக்காது. எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டா இருந்தாதான் அந்த குச்சிகளுக்குமோ அந்த குச்சியா இருந்தாலும் அது பலப்பட்டு இருக்கும்ன்றது மாதிரி நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட கொண்டாடணும். ஏதோ அம்மா வந்து பொங்கல் வச்சா குழந்தை வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டான்ற மாதிரி இல்லாம அந்த பொங்கலை வந்து பொங்கும் போது கிண்டுறது கூட கரும்பால கிண்டணும்னு இருக்கு. அதே மாதிரி அந்த பொங்கல் பானைக்கு வந்து சந்தனம் குங்குமம் அலங்காரம் பண்ணி அதுல வந்து மஞ்சள் கிழங்கு வந்து கட்டி விடணும். நம்ம ஆத்துலையும் இந்த சன்னதியில வந்து ரெண்டு கரும்பு ரெண்டு மஞ்சள் கிழங்கு வச்சு அது அந்த இலையோட வேரோட சேர்ந்து அந்த மஞ்சள் ஆஹ் நாத்து அதை வச்சு, ஏன்னா மஞ்சள் சூரியனுடைய ஒரு பிம்பமா பார்க்கப்படுறது. மஞ்சள் இருந்து தான் குங்குமம் கிடைக்கிறது நம்மளுக்கு. அதனால அந்த மஞ்சள் வந்து எல்லாத்துக்கும் மங்களமான ஒரு ஆரம்பமா இருக்கிறதுனால இந்த கரும்பு மஞ்சள் இது ரெண்டையுமே வந்து நம்ம ஆத்து சன்னதியிலையும் பூஜை ரூம்லையும் வெளியவும் பூ அந்த பொங்கல் வைக்கிறச்சே இதை ரெண்டையும் கட்டி பண்ணணும்னு சொல்லி பெரியவா சொல்றா நம்மளுக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இவ்வளவு நேரம் நல்ல நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க. ஆஹ் உங்க நேரத்தை செலவு பண்ணி பி குருஸ் நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு ஆஹ் மனமார்ந்த நன்றிகள்.
அவ்வளவுதானே அண்ணா?
ரொம்ப சந்தோஷம். நாளைய தினம் உத்தராயண புண்ணிய காலம். எல்லாரும் இந்த பொங்கலை வந்து முன்னாடி சொன்னார் போலே நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களும் சுகங்களும் ஆனந்தமும் பொங்கி அதை எல்லாருக்கும் பகிர்ந்து எல்லாரும் நிறைவான வாழ்க்கையோடைய இருக்கணும்னு சொல்லி பல்லாண்டு வாழணும்னு சொல்லி எல்லாருக்கும் இந்த நன்னாளில் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த பி குரூப்ஸ் சேனல் மற்றும் நேயர்களை எல்லாருக்கும் வந்து என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.